லவ்வுக்கு கருப்பசாமி எதிரி கிடையாது. ஆ, யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நல்ல லவ்வாக தான் கருப்பசாமி சேர்த்து விட்டு. அப்பா அம்மாவே சரி இது பண்ணலன்னா அவங்க அரை மணி நேரம் இருக்கிறப்ப ரெண்டு பேர் உள்ளே வருவாங்க, அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதான் கருப்பசாமி உத்தரவு நான் சொன்னேன். என்னாச்சு?
நடந்தது நடந்தது சாமி.
ஆ, எவ்வளோ நேரத்தில் வந்தா? அரை மணி நேரத்தில் வந்தா. கவர்மெண்ட் வேலை வேணுமா தனியார் வேலை வேணுமா?
எந்த வேலை கிடைச்சாலும் ஓகே பரவாயில்ல.
நான் சொல்கிற அர்த்தம் வேறு. கவர்மெண்ட் வேலைன்னா தாய் தகப்பன் பார்த்து வைக்கிற மாப்பிள்ளை. தனியார் வேலைன்னா நீயா பார்க்குற மாப்பிள்ளை. எப்படி நீயா பார்க்குற மாப்பிள்ளை? என்ன பண்ணலாம்? இல்லைன்னா நான் எல்லாமே சொல்கிற மாதிரி வரும்.
அப்பா அம்மா பார்த்து.
அப்பா அம்மா பார்த்து வைக்கிறேன். அப்போ நம்ம விரும்புறது என்ன வருது? நம்ம விரும்புறது என்ன வருது? எல்லா சாமி மாதிரி நினச்சக்கூடாது. நான் எல்லாமே சொல்லிடுவேன். புரியுதா? நீ லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. எப்படி? நான் நீ லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். புரியுதா? அதுவும் இனம் விட்ட இனம். எப்படி?
ம் சாமி.
தப்பா தப்பா சொல்கிறேனா?
இல்லை சாமி.
ஆ ரைட். என்ன பண்ணலாம்?
அப்பா அம்மா பார்க்கறது
அப்பா அந்த பையன் என்ன வரும்?
வேண்டாம் சாமி.
வேண்டாமா? அப்புறம் எதுக்கு லவ் பண்ணுற?
சரி வரும்னு சொன்னா பண்ணேன்.
ஆ, சரி வரும்னு பண்ணேன், இப்போ சரி வரலையா? அப்பா அம்மா சொன்னனால சரி வரலையா? இல்லை அந்த பையன் ஏதாவது தவறாக பேசுனனால சரி வரலையா?
தவறாக பேசுனதுனால சரி வரும்.
அப்படியா? எப்போ தவறாக பேசுனா?
குடும்பத்தை பற்றி நாங்கள்
எப்போ பேசுனா?
இது வரைக்கும்.
சரி ரைட். அப்போ தவறாக பேசுனால தான் வேணாம் அந்த பையன் இல்லையா?
ஆமாம்.
குடும்பத்தை பற்றி. ரைட்.
குடும்பத்தை பற்றி தப்பாக பேசக்கூடாது.
சரி, குடும்பத்தை பற்றி தப்பாக பேசக்கூடாது, பேசுனால வேணாம் இல்லையா? சரி, இப்போ கல்யாணம் ஆன பையன் உன்னை த உன் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுகிறான், அப்போ டைவர்ஸ் பண்ணிடுவியா அந்த பையனை? இல்லையா? கல்யாணம் ஆன பையன் தப்பாக பேசுகிறான், டைவர்ஸ் பண்ணிடலாமா? நம்ம ஃபஸ்ட்லேயே யோசிக்கணும் இல்லையா? யோசிக்கணும் இல்லையா? ஆ, எப்போ என்ன தப்பாக பேசுனா அவன் குடும்பத்தை பற்றி?
எவ்வளோ நாளைக்கு தான் உங்கள் குடும்பத்தையே பார்த்துட்டு இருப்ப, உன்னையும் பார்த்துக்க மாட்டியா?
ம், உன்னை பார்த்துக்க மாட்டியா அப்படின்னா? ஓ, அது தப்பான வார்த்தையா?
இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். சொல்லியா?
என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் குடும்பத்தை பற்றி யார்
உன்னைய பொறுத்தவரைக்கும் குடும்பத்தை பற்றி யார் தப்பாக பேசினாலும் டைவர்ஸ் பண்ணிடுவேன், பிடிக்காது.
பிடிக்காது சாமி.
அப்போ நாளைக்கு வீட்டுக்காரே டைவர்ஸ் பேசினாலும் டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
பண்ணிடுவேன் சாமி.
ஆ, இப்படி பேசினா எப்படி லைஃப் எப்படி போவோம்?
பண்ணிடுவேன்.
இன்றைக்கி காலகட்டத்துக்கு அப்படி தான் வருவானுங்க.
குடும்பத்தை பற்றி அவங்க தப்பாக பேசுனாங்க.
அதாவது இந்த பையனை பற்றி சரக்கு அடிக்கிறான், இல்லை வந்து கேரக்டர் சரியில்லை, ஒரு லேடிஸ் விஷயம் தப்பானதுன்னா வேணான்னு சொல்லலாம் இல்லையா? அப்படித்தானே? ஆ, நம்ம குடும்பத்தால் சகஜா நீ கல்யாணம் பண்ண கூட பேச மாட்டான்னு நினைக்கிறியா?
பேசுவாங்க சாமி.
ஆ, என்ன பண்ணலாம்? கரெக்டாக யோசிச்சு கரெக்டாக சொல்லு. இன்றைக்கி நான் என்ன கொடுக்குறேன்னா அதுதான் உத்தரவு. போயிடுச்சுன்னா திருப்பி வந்து ஆனால் அதே லவ்வருக்கோசரம் சேர்த்து வைன்னு திருப்பி நீ வந்து கேட்ப நீ. அதுக்காக தான் நான் இப்போ இவ்வளோ கிளியராக கேட்குறேன். இப்போ நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அது நடக்காது.
இல்லை சாமி.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி யோசிச்சுக்க. இப்போ குலதெய்வம்னா யார்?
மேல்
மேல்மருவத்தூரா? மேல்மருவத்தூர் குலதெய்வமா?
எனக்கு சரியாக தெரியல சாமி.
அது இஷ்ட தெய்வம். புரியுதா? உன் குலதெய்வம் வேற, ஐயனார். தெரியுமா தெரியாதா?
எனக்கு சரியாக தெரியல.
சரியா தெரியாதா? சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் கும்பிடு. கும்பிட்டு பதில சொல்லு. லவ்வுக்கு கருப்பசாமி எதிரி கிடையாது. ஆ, யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நல்ல லவ்வாக தான் கருப்பசாமி சேர்த்து விட்டுருவேன். அப்பா அம்மாவே சரி இது பண்ணலன்னா அவங்க கரெக்டாக இது பண்ணி சேர்த்து விட்டுருவேன். பையன் நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கணும் இல்லையா? ம், கண்ணை மூடி கும்பிடு. கண்ணை மூடினா பையன் தான் வரானா? ஆ சரி, கும்பிடு. கும்பிட்டு நல்லா கும்பிட்டு சொல்லியா. ஏப்பா உட்கார். உனக்கு கல்யாணம் வேணுமா?
ஆ, காவல்துறை வேலைக்காக வந்து எஸ்ஐ
கல்யாணம் வேணாமா? ஆ, காவல்துறை வேலைக்கு நீ வந்துக்கிற, கல்யாணம் வேணாமா?
ஃபஸ்ட்டு வேலை, அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது தான்.
அடுத்தது என்னடா வயசாகுது உனக்கு?
முப்பத்தொன்னுங்க.
ஏடா முப்பத்தி ஒன்று ஆகுது, ஃபஸ்ட்டு வேலைன்னு இருக்கிற.
இல்லை, ஃபஸ்ட்டு வேலை, அதுக்கப்புறம் தான் நீங்கள்.
ஆ, நானும் லவ் மேரேஜ் கல்யாணம் பண்ணுறேங்கிறியா? ஏ, எனக்கும் பார்த்து எப்படியாவது பண்ணி விடு சாமிங்கிறியா?
என் பிரச்சனை என் பிரச்சனை தான் உங்களுக்கு தெரியுங்களே.
ஆ, அதனால தான்டா கேட்குறேன், பார்த்து பண்ணி விடுன்னு சொல்கிறேன்னு.
என் பிரச்சனை தான் உங்களுக்கு தெரியுங்களே. அதை தான் நான்
இல்லைன்னா நான் எதுக்குடா கேட்குறேன், இத்தனை பேர் இருக்கிறாங்களேன்னு கேட்குறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ, காவல்துறையில் உனக்கு வேலை உண்டு, புரியுதா? கண்டிப்பாக உண்டு. யார் என்ன சொன்னாலும் உனக்கு வேலை உண்டு. ஆனால் நீ வேலை வாங்கி கொடுத்தான்னு மறந்துடுவேன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆ, மறக்க மாட்டியா? சரி ரைட்டு. என்னய்யா யோசிச்சிட்டியா?
அப்பா அம்மா பார்க்குறப்ப.
அப்பா அம்மாப்பா? ஆ சரி, ஒரு பூவா கொண்டு போடு. நீ லவ் மேரேஜ் தான் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு உத்தரவு வருது. நீ கடைசியில் வந்து என்கிட்ட கெஞ்சி கூத்தான்னா வேலைக்கு ஆகாது. நல்லா யோசிக்க. இதே மாதிரியே ஒருத்தருக்கு நான் உத்தரவு கொடுத்துருக்குறேன். எவனுக்கு?
யோசிச்சு முடிவு பண்ணிக்கங்க.
தெரியுமா?
மாற்ற முடியாது.
ஒரு கா ஒரு ஒரு சின்ன சாம்பிள் கோயிலில் நடந்தது. பேசக்கூடாதியா, பேசுனா போயிடுவார், அப்புறம் அவ்வளோதான், முடிய முடியாது. அப்புறம் திருப்பி நீங்கள் எல்லாம் வே திருப்பி போயிட வேண்டியதுதான். எப்படி திருப்பி போயிட வேண்டியதுதான். போயிடலாமா வீட்டுக்கு? அதுக்கு தான் வந்தீங்களா? கேட்கணும் இல்லையா? ஆமாம். மூணு பசங்க. எப்படி கரெக்டாக கேட்கணும். மூணு பசங்க என்கிட்ட வாக்கு வந்த, சாமி எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் சாமின்னா. வாக்கு வரல. கொஞ்ச நேரம் கழித்து ஏதாவது சொன்னால் நான் என்னத்தை சொல்கிறதுன்னு. சாமி என் பசங்களோட லைஃபுக்கு ஏதாவது சொல்லு சாமின்னா. உன் பையன் லவ் மேரேஜ் தான் கல்யாணம் பண்ணுவான், லவ் பண்ணிட்டு இருக்கிறான்னு. சாமி யாரை பார்த்து என்ன சாமி சொல்லி, என் பையன்லாம் லவ் பண்ணல சாமின்னா. நான் சொன்னேன், என் பையன் லவ் பண்ணுறான்டா, இனம் விட்டு எல்லாம் லவ் பண்ணுறான், அதுவும் உன் ஃப்ரெண்டு பிள்ளையா தான்டா லவ் பண்ணுறான்னு. எப்படியே இவன் வந்து இந்த வியாபாரத்துக்கெலாம் போவான், பழைய வியாபாரம். ஃப்ரெண்டு பிள்ளைய தான் லவ் பண்ணுறான்னு. இல்லவே இல்லை, இருக்கவே இருக்காதுண்ணா. சரி, தீபாவளி டைம் ஐப்பசி கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு அந்த பிள்ளைய தூக்கிடுவான்டா அவன் புள்ள அப்படின்னு. உன் பையன் நான் லவ்வே பண்ணலங்கிற தூக்கிடுவான்னு சொல்கிறேன் சாமி அப்படின்னா. சரி ரைட், அப்புறம் அன்னைக்கு பேசிக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு நீர் நீரை வச்சு விட்டு ரெண்டே வாக்கு தான் நம்ம வாக்கு. அப்படியே சும்மா வந்து வள வளன்னுலாம் வளர்த்துருக்காரு. வச்சு விட்டு அமுச்சு விட்டேன். கரெக்டாக தீபாவளி அன்னைக்கே எனக்கு ஃபோன் பண்ணிட்டான் காலையில், சாமி என் பையன் தூக்கிட்டான் சாமி பிள்ளைன்னா. எங்கே இருக்கிறானே தெரியல சாமி, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான் சாமின்னா. நான் தாண்டா அதையும் அதை தாண்டா நானே சொன்னேன் ஏற்கனவே அப்படின்னு. சாமி என்ன சாமி பண்ணுறது, என்ன பண்ணல தெரியாது சாமி, எப்படியாவது அந்த பிள்ளையும் பையனையும் பிரிச்சு விடு சாமின்னா. யார? என் பையனையும் அந்த பிள்ளையும் பிரிச்சு விடு சாமின்னா. நல்லா யோசிச்சு யோசனை பண்ணுப்பா, யோசனை பண்ணிட்டு சொல்லு. ஃபஸ்ட் நாளே சொல்கிறான், யோசனை பண்ணிட்டு சொல்லு. நான் இப்போ வந்து சாப்பிட்ற இதில் இருக்கிறேன், காவை கூலி காவை வாங்குறது. அப்போ அவன் கரெக்டாக இது பண்ணுறானா. அப்போ சொன்னேன், நல்லா யோசிச்சு சொல்லு, இப்போ நீ சொல்லிட்டேன்னா அதோட பிரச்சனையும் அவ்வளோதான் அப்புறம் அப்படின்னு. இல்லை சாமி நல்லா யோசிச்சிட்டேன் சாமி, தயவு செய்து என் பையனையும் அந்த பிள்ளையும் பிரிச்சு விட்டுரு சாமி, வேணாம் சாமி, என் நண்பன் முகத்தில் முழிக்க முடியாது அப்படி இப்படின்னா. சரி நீ சொல்கிற மாதிரிலாம் பிரிச்சு விட முடியாது, எதுக்கும் நாளைக்கு பத்து மணி வரலையும் உனக்கு டைம் தரேன். எப்படி? நாளைக்கு பத்து மணி வரலையும் உனக்கு டைம் தரேன். பத்து மணிக்கு மேலே இதே வார்த்தையை நீ சொன்ன அப்படின்னா நான் பிரிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மக்கா நாள் காலையில் பத்து மணிக்கு ஃபோனை போட்டு, சாமி எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க சாமின்னா. எதனால் சொன்னான் தெரியுமா? அவன் பையன் சாவரன்ட்டானான். ஒன்று வாழ்ந்தா அந்த புள்ள கூட வாழ்வே, இல்லைன்னா வந்து பாட்டில் வச்சுக்கிட்டு மருந்து பாட்டில் வச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணிட்டான் வீடியோ காலில், நான் செத்துருவேன் அப்படின்னு. எப்படியாவது சேர்த்து வச்சு சாமிங்கிறான். நான் பிரிச்சிருந்தேன்னா என்ன ஆகும்?
நான் ஃபஸ்ட்டில் சொல்லியிருந்தேன்னா என்ன ஆகும்?
உயிர் போயிடும்.
புரியுதா? இது அதே மாதிரி தான் இப்போ நீ வந்து அர்ஜென்ட்டு இதில் பேசிக்கிட்டு இருக்கிற. நாளைக்கு வந்து அதை சொன்னேன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொன்னால் சொன்னது தான், மாறாது. புரியுதா? அதுக்கப்புறம் சரி நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மாவும் பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் மலை மலைன்னு போய் பிள்ளைய வெளியே தள்ளி விட்டு வீட்டில் அந்த குடத்து தண்ணியை எடுத்து தலையில் ஊற்றி, நான் முழுவிட்டேன், தலை முழுவிட்டேன் என் பிள்ளைய, எனக்கு பிள்ளை இல்லை, நான் அதுக்கு அப்பனும் இல்லைன்னு சொல்லிட்டான். இவனுக்கு ஒரு வருத்தம், இவ்வளோ தூரம் இது பண்ணி வரலையே அப்படின்னு. கரெக்டாக தாலி கட்ட அரை மணி நேரம் இருக்கிறப்ப ரெண்டு பேர் உள்ளே வருவாங்க, அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதான் கருப்பசாமி உத்தரவுன்னு நான் சொன்னேன். என்னாச்சு?
நடந்தது நடந்தது சாமி.
ஆ, எவ்வளோ நேரத்தில் வந்தா? அரை மணி நேரத்தில் வந்தான். யாரு? பிள்ளையோட அப்பா அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணி தான் அந்த கல்யாணம் நடந்தது. ஏ சொல். இப்போ எனக்கு லவ் மேரேஜ் தான், அரேஞ்ச் மேரேஜ் ஆகாதுமா. என்னோட இதில் அப்படி தான் இருக்குது.
ம்.
ம், நீ இப்போ இப்படி போனாலும் மாறிக்கும்.
அது பார்த்து சரி சாமி, அதுக்கு மேலே நம்ம நான் என்ன அது பார்த்து சொன்னால் சரி.
பிரிச்சிடலாமா? அப்பா அம்மா பக்கத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஏதோ அம்மா அம்மாயை பார்த்து அம்மாயி
ம், பண்ணிக்கலாமா? ஓகேவா? ம், சரி.
மாறக்கூடாது, மாறக்கூடாது.
ஒரு பூவாக்கு போட்டிங்களா?
இந்த போகிறேன்.
போடு, எடு.
அம்மாயி வீட்டுக்கு போய் வேண்டிட்டு சாமியை கும்பிட்டு எடு.
கண்ணை மூடி எடுமா. சாமி கும்பிட்டு கண்ணை மூடி எடுங்க.
கருப்பசாமிக்கு தரிசனம் கொடுத்துட்டுன்னு.
ஒரு மனசோட எடுங்க.
ம்.
கண்ணை மூடி எடுங்க. இல்லை சார்,
மாற மாட்டியா அப்பா? மாற மாட்டியா? நீ அவனை தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவார், சொல்கிறாரு. எல்லாம் அத்தனை பேர் சாட்சி. அடுத்த வாரம் வந்து இதை கெஞ்சிடலாம், இல்லைன்னா அமாவாசை வந்து கெஞ்சிடலாம். தெரியாமல் சொல்லிட்டேன், அவன் அழுகுறான் சாவறேங்கிறான், எனக்கு சேர்த்து வையின்னு.
இது விளையாட்டு வேலை இல்லைம்மா,
ஆ.
சரி, எதுக்கும் உனக்கு வெள்ளிக்கிழமை வரலையும் டைம் தரேன்.
சரிங்களா? வாழ்க்கை உங்களோடது.
ஆ, வெள்ளிக்கிழமை வரலையும் டைம் தரேன்.
சரி,
ஏன்னா அர்ஜென்ட் பண்ணனா உன் லைஃப் போயிடும்.
ஆமாம்.
புரியுதா? கருப்பசாமி வெள்ளிக்கிழமை வரலையும் டைம் தரேன். புரியுதா? யோசிச்சு சொல்லு. புரியுதா? வேற என்ன வேணும்?
இப்போ மாப்பிள்ளை வந்துச்சு சாமி அந்த பொண்ணுக்கு.
பெரிய பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்துச்சா?
ம்.
சரி, முடிச்சிடலாமா?
அது பார்த்து சொல்லுங்க எப்படின்னு.
ஆ, இங்கே போடு, பூவாக்கு போடு. அக்கா வரலையா?
ம்.
ஏன் வரல? வேலைக்கு போச்சா?
கண்ணை மூடி எடுங்க.
அந்த மாப்பிள்ளை பொண்ணு இருந்ததுங்கன்னா சாமி.
முடிச்சிடலாமா?
இப்போ அதான் சாமி சொன்னால் தானே.
அந்த மாப்பிள்ளை முடிச்சிடலாமா?
கண்ணை மூடி எடுங்க.
முடிச்சிடலாம்னா பாரு, வெள்ளையை எடு பார்க்கலாம்.
சாமி உத்தரவு கொடுத்துட்டோம்.
எடுத்து எடுத்து கொடு.
இல்லை சாமி. ம் முடிஞ்சிடும் மாப்பிள்ளை.
ம்.
ஓகே சரியா?
சரி சரி. ம்.
ஒம்பது பொருத்தம் இருக்குது, போய் பொருத்தம் பார்த்துட்டு சொல்லு சரியா?
ம். ம் சரி சாமி.
ஆ முடிச்சிரு முடிச்சிடலாமா?
ம்.
அமுச்சு விட்டுடலாமா? அப்போ தான் உன் லைன் கிளியர் ஆகும். எப்படியே முடிச்சுடலாமா? ஆ சரி. இது ரெண்டாவது லவ் உனக்கு? ஆ ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு லவ் பிச்சுக்கிச்சா? இதையும் பிச்சு விட்றியா? சரி சரி.